புதுக்கோட்டையில் பெண்களின் தொடர்கல்வி மற்றும் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பொம்மலாட்டம் புதுக்கோட்டையில் நடைபெற்றது. கடந்த ஒன்றாம் தேதி முதல் பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ரோஸ் தொண்டு நிறுவனமும் சமூக கல்வி மற்றும் முன்னேற்ற மையம் சார்பிலும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, தேனி ஆகிய மாவட்டங்களை தொடர்ந்து புதுக்கோட்டையிலும் இந்த பொம்மலாட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெண்கள் கல்வி மற்றும் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
இந்த கோமாளி வேஷத்தோட எங்க போற
மீனாவோட படிப்பை பாதியில நிறுத்திட்டு என்ன செய்ய போறாங்களா?
வேலைக்கு தான் அனுப்ப போறாங்க. மூணு வருஷம் வேலை செய்து சம்பாதிக்கிற காசை வச்சு கல்யாணம் கட்டி வச்சிருவாங்க.
ஏ சாம்பல் ஆக்கிடுது.
ஆமா மச்சான்.
பஞ்சு, பெண்கள் குழந்தையா இருக்கும் போதே இந்த கொடுமை தொடங்குது.
அது எப்படி?
இப்ப யார அதிகமா படிக்க வைக்கிறாங்க? ஆண் குழந்தைகளையா பெண் குழந்தைகளையா?
பல வீடுகள்ல பெண் குழந்தைகளை பள்ளி படிப்போட பாதியிலேயே நிறுத்திடுறாங்க.
இந்த பொம்மை ஒரு முக்கியமான நோக்கம் என்னன்னா, எட்டாவது கிளாஸ் வரைக்கும் குழந்தைகள்லாம் படிச்சிடுறாங்க. ஆனால் எட்டாவது கிளாஸ்க்கு மேலே ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டுல நிறைய குழந்தைகள் பள்ளியிலேருந்து இடைவெளிகிறாங்க. அதுலையும் குறிப்பாக வந்து பெண் குழந்தைகள் இடைவெளிகிறாங்க. அப்படி விலகி விலகி போகிற குழந்தைகள் வந்து ஆயிரக்கணக்கான குழந்தைகள், லட்சக்கணக்கான குழந்தைகள் வந்து பஞ்சாலைகளில் வந்து வேலைக்கு போகிறாங்க. அந்த சுமங்கலி திட்டம் அப்படிங்கிற பேரில் அவங்க வந்து பல்வேறு விதமான கவர்ச்சிகரமான திட்டங்களை சொல்லி இந்த பெண் பெண் குழந்தைகளை வந்து ஏமாற்றி வேலைக்கு கொண்டு போயிடுறாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை தடுக்க வேண்டும், அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு தான் இந்த நிகழ்ச்சி நடக்கும்.